வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல செட் பண்ணீங்க. நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ ஒன்று கூட நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பெல் ஐக்கான் ஆல செட் பண்ண போதும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இன்னைக்கு எந்த ப்ராடக்ட்டை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியோட இந்த ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குரோனையை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதுல காம்போவா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா VAM, humic acid, amino acid, vitamins இது நாலுமே உங்களுக்கு கலந்துருக்கிறதால காம்போவில் வர்றதால இந்த மாதிரி காம்போவில் வேற யாருமே கொடுக்கல. ஸோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்கன்றதால நீங்க அதை தைரியமாக வாங்கி போடலாம். இது ரொம்ப காலமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிக வேர் வளர்ச்சியை தூண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிக பூ பூக்கும் பருவங்கள் அதிகமான பூ பூக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக உற்பத்தி திறனை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராலி கோல்டுன்னு சொல்லலாம். ஸோ ராலி கோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானுவல்ஸ்ல இருக்கும். ஸோ இது என்னெல்லாம் பூஞ்சானமாக யூஸ் ஆகுது, குருணையாகவும் யூஸ் ஆகுது. ஸோ மல்டிபிகேஷனாக அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோரைசல் அண்ட் பயோ ஃபெர்டிலைசருங்க. இது வந்து உங்களுக்கு கெமிக்கல் கிடையாது. இது கெமிக்கலை கூட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே கலந்து போடலாம். இந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை நம்மளுக்கு ஏற்படுத்தாதுங்க. இது ஒரு நல்ல ஒரு குருணை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து இது 4 கிலோவே ஒரு 800 ரூபா வீதம் வரும். ஸோ இது இவ்வளோ ரேட்டா, இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கி போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் யோசிக்கிறாங்க. நீங்கள் யோசிக்காதீங்க. யோசிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இப்போ ஒரு வேம் வாங்க போனீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 600 ரூபாய். யூமிக் வாங்க போனீங்கன்னா ஒரு 300 ரூபாய் ஆகிடும். இதுவே இந்த அமினோ ஆசிட் வாங்க போனீங்கன்னா அது ஒரு 250 ரூபாய் ஆகிடும். ஸோ விட்டமின்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு செலவு அதிகமாகும். ஸோ அதுவே நீங்கள் இந்த ராலி கோல்டு போட்டுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலுமே உங்களுக்கு காம்பினேஷனாக வர்றதில்ல உங்களுக்கு நெல்வாயில் எந்த ஒரு அதிகப்படியான வளர்ச்சிகளும் அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கறதால நீங்க ராலி கோல்டு நீங்க வாங்கி சிறப்பாகவே போடலாம். அது மட்டும் இல்லாம நெல்வாயில அதிகப்படியான கதிர்கள் வரும், பிரான்ச்சஸும் அதிகப்படியான பிரான்ச்சஸ் அடிக்கும். வேர் வளர்ச்சி நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான பிரான்ச்சஸ் கட்டும். ஸோ அதனால தான் சொல்றது நீங்க ராலி கோல்டு வாங்கி போடலாம். நீங்க வேம் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராலி கோல்டு போட்டாவே போதும். ஸோ நீங்க கூட வேமும் போடுவேன் அப்படின்னா கண்டிப்பா போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க கண்டிப்பா இனி வரும் காலங்களில் இது வரைக்கும் நீங்கள் ராலி கோல்டு போடாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ராலி கோல்டு வாங்கி போடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ரத்தன் டாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட கம்பெனி தான் இது. டீசெண்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு ப்ரொடக்ஷனில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது, நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் தரும். ராலி கோல்டின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்வயலில் அதிகமான புதிய வேர் வருவதற்கு ரொம்பவே வழிவகு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணிக்கையில் மிகவும் அதிகமான தூர்கள் 70 முதல் ஒரு 90 தூர்களை வர வைக்க வந்து இது ரொம்பவே ஆயுத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கொல்லி மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரத்துடன் கலந்து போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கலந்து போடலாங்க. எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் அதில் வராது. அது மட்டும் இல்லாமல் ராலி கோல்டு பயன்படுத்தும் பயிர்கள் அனைத்து வகையான பயிர்களுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த காய் வகைகளும் பயன்படுத்தலாம், செடி வகைகளும் பயன்படுத்தலாம், இந்த நீர்ல விளைய பயிர் வகைகளுக்கும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் காய்கறி பயிர்களுக்கு அடி உரமாக இதை ரொம்பவே கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம செடி பயிர்களுக்கு 30 நாட்கள் இருந்து ஒரு 30 நாள்ல நீங்க கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல், மணிலா, கத்திரிக்காய், மிளகாய், கரும்பு, காலிஃபிளவர், மக்காச்சோளம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, உருளைக்கிழங்கு, தர்பூசணி, தக்காளி, முட்டைகோஸ், இந்த எல்லா வகை பயிருக்குமே இது தரலாம். இது ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி எதுக்கு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நெல்வயலுக்கு போட்டிருக்கோம். ஸோ நெல்வயலில் எந்த மாதிரி வேலையை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்வயலில் பார்த்தீங்கன்னா NPKன்னு சொல்லக்கூடிய இந்த பேரூட்டு சத்துக்களை நம்ம போட்டுருவோம். ஸோ பேரூட்டு சத்துக்கள் போட்டாச்சு, அது பார்த்தீங்கன்னா நம்ம நுண்ணூட்ட சத்து பண்ணோம். ஸோ இந்த நுண்ணூட்ட சத்துக்குன்னு சொல்றதுதான் இந்த குருணைன்னு சொல்லக்கூடிய இந்த ராலி கோல்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேம், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமிக் ஆசிட், அப்புறமேட்டு இந்த அமினோ ஆசிட், இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கலந்து போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிரான்ச்சஸும் அதிகப்படியான தூர்கள் கட்டும். ஸோ இந்த NPKன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட உரங்களை போட்டால் நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பயிரை வளர்த்து மட்டும் தான் விடும். ஸோ மற்றபடி வேற எதுவும் பண்ணாது. இதை நம்ம நுண்ணூட்ட உரங்களை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிரான்ச்சஸ்க்கும் அதிகப்படியான வேர்களுக்கும் வழிவகுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தி இதனில் வரும் குரோமோபில்ஸ் உருவாக்கத்தை மேம்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம இது பூச்சிக்கொல்லி மற்றும் நோய் தாக்குதலிருந்து எதிர்ப்பு வழங்குகிறது. அது மட்டும் இல்லாம வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உருவாக்குதுங்க இந்த ராலிகோல்டுன்னு சொல்லக்கூடியது. விளைச்சலை மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ராலிகோல்டுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஒரு வயல்ல அதிகப்படியான வேர்கள் இருந்தால் அதிகப்படியான பிரான்ச்சஸ் கிடைக்கும். அதிகப்படியான பிரான்ச்சஸ் கிடைச்சா அதிகப்படியான நெல்கதிர் கிடைக்கும். நெல்கதிர் கிடைச்சிட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இரட்டிப்பு மகசூலா ஈட்டி கொடுக்கும். அதுக்குதான் சொல்றது, நீங்க நுண்ணூட்ட கலவையை மறக்காம நெல் வயலுக்கு கொடுங்க. ஸோ இது எத்தனை கேஜில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்கறாங்க. ஸோ எத்தனை கேஜில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 8 கிலோ. 8 கிலோன்றது பக்கெட்டு, 3 கிலோன்றது இந்த வாளி, 2 கிலோன்றது பவுச்சி, 1 கிலோன்றது பவுச்சி வரும். ஸோ இது நீங்க மறக்காம வாங்கி போடுங்க. உங்களுக்கு வேர் வலையில நல்லாவே வேர் பிடிக்கும். வேர் பிடிச்சி நல்லாவே தூர் கட்டும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க போயிட்டு வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல தாங்க போயிட்டு வேலை செய்யும். வேரில் இருக்க இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நட்ட வேர் என்ன பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கும். ஸோ அந்த வேர்களை விட்டுட்டு இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா வேறு வேர்களை உருவாக்கி மண்ணுக்குள்ள ஊன்று வைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க போற கூட உர வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உர வகைகள் முதலாம் நிலை உரங்கள்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாஷ், இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரூட்டு சத்துக்கள்னு சொல்லக்கூடிய முதல் உரம் அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு. இரண்டாம் நிலை உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம், மெக்னீசியம் அண்ட் மேங்கனீசியம், இது பாத்தீங்கன்னா அது மூணும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் நிலை உரத்துல வரும். ஸோ நம்மளுக்கு மூன்றாம் நிலை உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர், அயன், ஜிங்க், போரான், காப்பர்னு சொல்லக்கூடியது. இது எல்லாத்துக்குமே ஒரு நெல்வாயலுக்கு தேவைன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே நெல்வாயலுக்கு இது எல்லாத்தையும் கொடுக்கணுங்க. கொடுத்தா மட்டும்தான் நம்மளால ஆரோக்கியமான வயல்வெளியை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூல் பெற முடியும். சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு 50 மூட்டையிலிருந்து ஒரு 60 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு மகசூல் ஈட்டி கொடுக்கும். ஸோ அதுக்கு நீங்க இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கொடுக்கணும். நீங்க பேரூட்ட உரங்களை எல்லாருமே கொடுத்துருவீங்க. இப்போ வந்து நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட உரங்களை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த மூன்றாம் நிலை உரத்தை வந்து நிறைய விவசாயிகள் கொடுக்கறது இல்லை. ஸோ அதை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். ஜிங்க்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான தூர்களும் அதிகப்படியான தாய் வேர்களுக்கு ஒரு சேஃப்டியாகவும் உங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் போரான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் கனிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு ஊட்டச்சத்தாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் காப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுக்குள்ள இருக்கிற தாவரத்தோட பாசிகள் தீமை செய்யும் பூஞ்சானங்களை ஒழிச்சு நன்மை செய்யும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டேஜ் வைஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி தாங்க. நீங்க சிறுகு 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 சிறுக பண்ணாதான் நம்மளுக்கு ரொம்ப பெருசா உங்களுக்கு வந்து பெருசா ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி தாங்க இதையும் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க ரூட்டை வளர்க்கணும். ரூட்டை வளர்த்த உடனே அடுத்து கத்துட்டு பண்ண டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்றாங்காலையில இப்பெல்லாம் பார்த்து யூமிக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க நாற்றாங்கால கூட நீங்க யூமிக் போடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல நடணும். அது மட்டும் இல்லாமல் பெட்டர் ரிலீஃப், அதே மாதிரி நல்ல இலைகள் வர்றதுக்கு நல்ல தூள்கள் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பேரூட்ட சத்துக்களை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பூ பூக்கும் பருவத்தில் பெட்டர் ஃப்ரூட் தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பொட்டாசியம் அமோனியம் சல்பேட்டும் நெல் வயலுக்கு தரணும். அப்பதான் உங்களுக்கு நெல் கதிர்கள் வந்து சீராக வரும். அது மட்டும் இல்லாமல் நெல்மணிகளுக்கு பால் சீராக ஏறதால உங்களுக்கு குண்டு குண்டா இருக்கும், நல்ல கலர்களும் இருக்கும். சில விவசாயிகள் வந்து கருப்பா இருக்கும் நெல். ஸோ நீங்க இதுவே நீங்க பொட்டாஷ் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரா கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சீடு வந்து பெட்டர் ஜெர்மினேஷனுக்கு உருவாக்கிடும். சில பார்த்தீங்கன்னா சில நெற்கதிரில் பார்த்தீங்கன்னா பால் சரியா ஏறாமல் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்மினேஷன் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 70% ஆயிடும். இதுவே நீங்க இந்த அமோனியம் சல்பேட் இந்த பொட்டாஸ்லாம் கதிர் வரும் காலங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% சீட் ஜெர்மினேஷன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஓவரால் நீங்க பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேரூட்ட உரங்கள், நுண்ணூட்ட உரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூன்றாம் நிலை உரங்கள், இது மூன்றுத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் நீங்க அதிகப்படியான மகசூல் கொடுக்கலாம். ஸோ இது எந்தெந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம எந்த நேரத்தில் எந்த உரம் கொடுத்தா நம்ம அதிகப்படியான மகசூல் பெறலாம் அப்படின்னு சொல்ற ஒரு கிளியர் சார்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க விவசாயத்தில் அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ அதுக்கு தான் சொல்றது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டைம்ல எந்த உரம் கொடுக்கணும் அப்படின்னு தெரியல. ஸோ முன்ன இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதை போட்டாலும் விளைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருக்கிற காலகட்டத்தில் தயசத்து மணி சத்துலாம் கொடுப்பாங்க, அது வந்து இயற்கையாகவே கிடைச்சிச்சு கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளே தான் மதிப்பு கூட்டணும். இன்க்ரீஸ் சாயல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இப்போ நம்ம தான் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற பசுந்தாள் உரம் கொடுக்கறது இல்லை, அதனால அதை நம்ம தான் பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் இன்க்ரீஸ் எர்த் வார்ம்ஸ், அதாவது மண்புழுக்கள் வந்து அதிகமாக இல்லை இப்போதைக்கு, அதனால நம்ம நுண்ணூட்ட உரங்களை கொடுத்தாதான் நம்மளுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பூஸ்ட் கிரீன் பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நெல் வயல்ல கிரீனா வச்சுக்கணும், கருமை நிறத்துல வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க 15வது நாள் என்னென்னலாம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யூமிக் ஆசிட் கண்டிப்பாக போட்டாகணும். அது மாதிரி வேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்டு கலவைன்னு சொல்லக்கூடிய இந்த குருணை. ஸோ இது நாலுத்தையும் நீங்கள் கலந்து போட்டீங்கன்னாவே போதும். நீங்கள் நெல்வாயில கிரீனாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு வந்து ஒரு மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் சாயில் ஸ்ட்ரக்சர், அதாவது நீங்கள் சாயிலோட மண்ணோட தரத்தை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாகவே தொழு உரம் கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சு ஒரு 2 டன் வீதம் நீங்கள் வந்து ஒரு ஏக்கராவுக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சாயில் வந்து ரொம்பவே நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் பிளான்ட் க்ரோத், அதாவது நீங்கள் செடியை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஞ்சானும் வந்து தாக்காத இருந்துச்சுன்னா தான் மட்டும்தான் நம்மளால ரொம்பவே நல்லாவே வளர்க்க முடியும். அதுக்கு எது செயல்படுது அப்படின்னு பார்த்தா இந்த வேம்னு சொல்லக்கூடிய அந்த ஃபங்கி, இது வந்து தீமை செய்யும் பூஞ்சான்களை கொன்று நன்மை செய்யும் பூஞ்சான்களை உங்களுக்கு வர வைக்கும். சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி வீடியோ போட முடிஞ்சாலும் நான் வீடியோ போடுறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.